Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மகன்யாஸில் இருக்கோம். நம்ம Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய ஷோரூம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த Collections என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி Collections பார்க்க போகிறோங்க. ஸோ தீபாவளி கலெக்ஷன்ஸில் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லை மாமியார் மருமகள் இல்லைன்னா வந்து அண்ணி நாத்தனார் இவங்களாம் வந்து செட்டாக எடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். அஃபோர்டபுளான பட்ஜெட்லேயும் இருக்க போது ரேட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 1105 ரூபா தான். ஸோ 1000 ரூபா பட்ஜெட்டில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா உல்டாவா, இது வந்து பார்த்திங்கன்னா லாவெண்டர் வித் எல்லோ, இது வந்து எல்லோ வித் லாவெண்டர், அப்படியே உல்டாவாக வருங்க. இது வந்து green with pink, pink with green. இது வந்து ஒரு பீச் கலர் வித் உங்களுக்கு வந்து க்ரீன் ப்ளூ காம்பினேஷன், இது ப்ளூ வித் அந்த பீச் கலர். ஸோ வாங்க இந்த கலர்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம், காட்டுங்கண்ணா. ஸோ சூப்பரான ஒரு உல்டா சாரீ வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ செட்டாக அப்படியே நீங்கள் மாமியார் மருமகள் எடுக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸாக எடுக்கலாம், சிப்ளிங்ஸாக எடுக்கலாம், அக்கா தங்கச்சி சேர்ந்து எடுக்கலாம். ஸோ இந்த தீபாவளிக்கு அஃபோர்டபுளான பட்ஜெட்டில் எடுக்கணும். 1000 ரூபாய் ரேஞ்சில் நான் பார்த்துட்டு இருக்கேன்னா நீங்கள் வர வேண்டிய நம்ம Mahanyas. ஸோ சாரீ கலெக்ஷன்ஸை நீங்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை இது வந்து முந்தானங்க, இல்லை ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட இமேஜ் உங்களுக்கு சரியாக தெரியுற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் மகன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் இருக்குது, நீங்கள் ஆர்டர் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த டிசைன் தாங்க. ப்ளவுஸ் வந்து பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி வந்துடுது. ஓகேண்ணா, அதிலே உல்டா கலெக்ஷன் பார்க்கலாம். ஓகேண்ணா, இது வந்து ப்ளவுஸ். ஓகே, அடுத்த அழகான லாவெண்டர் வித் எல்லோ காம்பினேஷன் பார்க்கலாம். ஸோ பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. ஓகேண்ணா, இதுக்கு அப்படியே உல்டாவா அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ எல்லோ பேஸில் வந்து உங்களுக்கு லாவெண்டர் பார்டர் வந்துடுது. இதுதான் ப்ளவுஸ், பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. ஓகேண்ணா, ஸோ அடுத்து வந்து பீச் கலர் வித் க்ரீன், அந்த ப்ளூ பார்க்கலாம். டிஸ்டம்பர் ப்ளூ மாதிரி ஒரு பேஸ்டல் ப்ளூவில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே ரொம்ப அழகான ஒரு இங்கிலீஷ் கலர்ஸ் தான். ஸோ இந்த காம்பினேஷன் பார்ப்போம். ஓகே, இது வந்து ப்ளவுஸ். ஸோ பார்டர் கலருக்கு உங்கள் ப்ளவுஸ் வந்துருச்சு. இந்த பேட்டர்னில் வந்து உங்களுக்கு ஒரு சைடு மட்டும்தான் பார்டர் வருதுங்க. கலர்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு வந்து உங்களுக்கு அந்த ஜரியிலேயே, அதாவது அந்த சிமிக்கிலேயே ஸ்டோன் ஒர்க்ஸ்லேயே வந்து பார்டர் வருது. ஸோ பாருங்கள், இது முந்தான. ஓகே ஓகே. ஸோ ரொம்ப அழகான ஒரு எலகண்ட்டான லுக்கில் இருக்கக்கூடிய லைட் ஷேடில் ஜிம்மி ஜூ மெட்டீரியலில் நமக்கு சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்னைக்கு பார்த்தா இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.